வெள்ள நில குதிரை ஏறி படத்த உல ஐயனாரு உனக்கு விளையாட நேரமாச்சு.
வெள்ள நல குதிரை ஏறி வெள்ளத்தி குழாயலாறு உனக்கு விளையாட நேரமாச்சு.
கேட்ட வரம் தந்துருமா ஏ சாமி,
அமோ கெட்டவரம் தந்துடுமா என் சாமி.
கேட்ட வரம் தந்துருமா ஏ சாமி. விடத்த குலம் ஐயனாரு எத்தனை பேருக்கு குலசாமிடா டேய்.
எல்லோ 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 எலேலம்மா எலேலோ எல்லோ எலேலோ எலேலம்மா எலேலோ. போடுறா
ஆளுயர விச்சருவா
கருப்பு
ஆளுயர விச்சருவா அசையாது முடியருவா கருமே அசையாது முடியருவா.
அழு இரவி சருவா. வாடா கருப்பு
ஆளுயர விச்சருவா அசையாது முடியருவா கருமே அசையாது முடியருவா.
அசையாது புடியருவா அசையாது புடியருவாய்.
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா குமரமடா ஒன்னருவா குமரமடா ஒன்னருவா.
ஆமா குதிரை மேல முன்னருவா குதிரை மேல முன்னருவா.
கேட்ட வரம் தந்துருமா ஏ சாமி,
கெட்டவரம் தந்துடுமா என் சாமி.
கேட்ட வரம் தந்துருமா. பதினெட்டாம் படி ஏ சாமி, அந்த பதினெட்டாம் படிதான் எனக்கு குலசாமிடா டேய்.
எல்லோ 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 எலேலோ எலேலம்மா எலேலோ எல்லோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
ஊரு திரண்டிருச்சு உள்ள படத்த உல கிராமம் தாய் உள்ளையா ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஊரு திரண்டிருச்சு வெள்ளத்தி உலகிராம தாய உள்ளையா ஒத்துமையும் ஆயிருச்சு நல்ல ஒத்துமையும் ஆகி கூடிருச்சு. அம்மோ
ஊரு திரண்டிருச்சு ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமையாயிருச்சு. நாடு திரண்டிருச்சு ஏ மாமா,
நாடு திரண்டிருச்சு ஏ ராசா.
நாடு திரண்டிருச்சு ஏ மாமா.
போடுறா
நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா, நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா. போடு ஏலோ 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 ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ.
ஏலோ ஏலேலோ ஏலம்மா ஏலேலோ.
நன்றி. கைதட்டின இவங்க பூரா ஜாமி ஆடி மத்தால என்ன ஆன்மீகவாதியா? கைதட்டலாம். மாலையை போடுங்க, பூ காஞ்சி போயிடாம.
இங்கே பப்பனாக நடிக்கும் மனது அருமை அண்ணன்.
ஏய் வாங்கடா பிரயத்தனி பையனே. மாலை காஞ்சி வச்சுன்னா மயிரை பிடிங்கி திருவேன். அந்த ஆந்தைக்கு ஒன்று ஓட்டு விடு. இந்த மண்டி ஓட்டேன் இவனுக்கு ஒன்று போட்டு விடு.
அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே உன்ன?
புளியமத்து பறக்குவேன்.
சரி சரி.
பூஜாரிக்கு ஒன்று ஓட்டு, எனக்கு ஒரு கதம்பம் போட்டு விடு.
ஆத்தி
மாலை நிறுத்து கௌரவப்படுத்திய மறக்க முடியாத எத்தனை கிராமங்கள் இருந்தாலும் அதில் ஒரு கிராமமாக நாங்கள் தினசரி நினைக்கக்கூடிய விடத்தகுளம் கிராம பொதுமக்களுக்கும், குறிப்பாக வெளியூர்ல இருந்து டூ வீலரில் எடுத்துக்கொண்டு வந்தவர்களுக்கு நன்றி. ஓஜி டூ வீலரில் ஏறி வந்தவர்களுக்கு நன்றி. இந்த ஓஜி டூ வீலரில் வர்ற ஆளுதான் ரொம்ப கஷ்டப்படுவேன். நீ நாடகமே பார்க்க மாட்டேன், உன்னை கூட்டு வந்த ஆளையே பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவன் நகண்டா இவனும் நகல்வேன். அவன் ஒன்றுக்கு இருந்தால் இவன் சும்மாவது கையிலே தூக்கணும், இல்லாட்டி ரோசப்பட்டு விட்டு போயிடுவாங்க, தெருவில் தெரியல.
என்ன ரொம்ப நேரம் மாலை போட்டேன்னா மடுவுல வண்டு கடிச்சிரும்னே.
என்னப்பா? ஆமாடா, அன்னைக்கு ஒரு ஊரில் அப்படிதான் செங்கோலியை கடிச்சு பிடிச்சடா. ரூம் பாய், இந்த மாலையை தண்ணி தெளிச்சு போய் வித்துறாத மாடு தவணியில். ஆ அப்போ ஒன்று இப்போ ஒன்று. வணக்கம்டா புள்ள, மேடையில இருந்து இவங்க படிச்சு மயத்தை புடுங்குனாங்க. எத்தனை ஒம்பளை குடியை கெடுக்க போறானு தேவலாம். என்ன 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 சரக்கு வாங்கிட்டு வரவா? இல்லை ஏன் விசில் அடிக்கிற? பேரன்பு கொண்டு என் உயிருக்கும் உயிருக்கும் மேலான என் அண்ணன் தம்பிகளே, எங்க அக்கா தங்கச்சிகளே, தமிழன் எங்கெங்கு உலக நாட்டில் இருந்தாலும் சரி அத்தனை தமிழர்களும் எனக்கு சொந்த பந்தம் என்பதை மேடையில் சொல்றேன். சாதி மதம் அப்பாற்பட்டதான் அந்த தமிழனா. ஒரு இடத்துல பைக்கில் போய் நீ விழுந்தவனே உன் ஜாதிக்காரனை தூக்குவேன் கிடையாது, தமிழன் தான் காப்பாற்றுவேன். அதனால நீங்க எல்லாருமே ஒற்றுமையா நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம வாழணும். அப்படித்தான் சொல்றேன். கொஞ்சம் வளர்ந்துட்டா காசை வெட்டி போடுறானே, காசை வெட்டி போடுறேன், செய்வனை வைக்கிறேன். இந்த பொம்பளையாலாம் இடம் இல்லையாத்தா? உட்காருங்க மேடம், உட்காருங்க. சிலிண்டரை ஆஃப் பண்ணிட்டு வந்தியா என்னன்னு தெரியலையே. உன் நினப்பு பூரா இங்கே தானே இருக்கும். வீட்டில் பூனை பால் குடிச்சிருமா, அதை குடிச்சிருமா? ஏன்னா அதிசயமாயிர வச்சிருக்கிறியா என்ன? எதுவும் வெதரில் எறும்பு கடிச்சு பிடிச்சா என்ன ப்ரோ? நேற்று வள்ளிதிரும நாடகம் சைடில் தெரியலையாப்பு, அப்படியே இங்கே வாங்கினேன். இங்கே பாடுங்க, லாரி வந்தோன்னே ஏறி போவோம் கடாவட்டுக்கு. நான் என்ன செய்வேன்? தயவு செய்து நிற்கிற ஆளுக உட்காருங்க, போ உட்காருங்க. கோச்சுக்கிறாம கோச்சுக்கிட்டே உட்காரு.
சேர் மறைக்குதா? ஏ இது மறைக்குதா? நீங்க நாலு பேர் மாட்டு வண்டி ஏறி வீட்டுக்கு போங்க. நாடகம் தெருவில் தெரியட்டேன். நான் என்ன செய்ய? இது பூராமே பூரா கம்ப்யூட்டர் காலம். இந்த காலத்துல கைபேசியில எல்லாமே வந்துருச்சு. அப்படி வரும்போது தமிழகத்துல உள்ள தமிழன் வாழக்கூடிய கலையை ஒரு திருவிழால போட்டு அழகு பார்க்கிற பத்தியெல்லாம் உங்கள் அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு நன்றி. நாடு கட்டு போல இந்த சின்ன பையன் முதற்கொண்டு கெட்டு போனேன். என்னன்னு கேட்டா தாய் தாய்ப்பையன் பொம்மை படம் பார்க்குறாங்கன்னு வச்சு கொடுக்குறேன். அவன் நீக்குற படம் பார்த்துறேன். பார்த்துட்டு அப்பாட்டையே போய் சொல்கிறேன், ஒரே இடத்துல ஏழு பேர் கொட்டாக ஓடுறாங்கப்பா, ஒரு மாதிரியா கம்பு ஊன்றாங்கன்னா அவங்க அப்பா செருப்பு அடிச்சு அது நீக்குறக்காரன்டா வைடா. பிள்ளைகளை கெட்டு போவது காரணமே கைபேசிதான். அதே மாதிரி எந்த கெட்ட வழக்கம் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது, ஏதாவது ஒன்று இருக்கணும். அதே மாதிரி தமிழுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு என்பது காதல வைக்கலாம், அது மேல் வெறி வைக்கக்கூடாது. எல்லாத்தையும் சொல்றேன் இளைஞர்களாம். இன்னைக்கு எத்தனை பேர் இந்த மாடை ஒரு வருஷம் ஃபுல்லா தன்னுடைய வயிறை பட்னியா போட்டு அந்த காளைக்கு பசியை போக்கி விட்டு வீரத்தின் அடையாளம் ஜல்லிக்கட்டு காளையை நீங்க கொண்டு போறீங்க. ஆமாப்பு, நிறைய இளைஞர் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கீங்க. எல்லாத்தையும் சொல்றேன், அதை வெறி கொண்டு தெரியக்கூடாது. அதுல ஏதாவது ஒரு ஆதாயம் இருக்கா? பேருதான். பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சு ஒரு மாட்டை ஏத்திட்டு போய் பத்து பேர் தொங்கிட்டே போவேன். அம்புட்டு பேருக்கு சரக்கு வாங்கி கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்து திடீர்னு மாடு பார்த்தா டபக்குன்னு போயிடுது. அதுல மாட்டுக்காரன் பண்ற அலும்பு தாங்க முடியல. உன் சொந்த மாடா இருந்தாலும் தள்ளி போய் நில்லுவேன் முண்டை. பக்கத்துல நின்றுட்டு மாடு வாடியில வர்றதுக்கு முன்னாடி அழகரு வாடா வாடா உங்க அம்மா அவனை போடுறா, ஏய் கோத்தா புடிச்சு போடுறா. கடைசியில இவனை வெதர்ல குத்திடுறான். இவன் எப்படி படுத்துக்கிட்டு ஓ மாடு எப்படி இவனை குத்துச்சு எப்படியே தெரியல. முத வாடை எடுக்கும், வாடை எடுக்கிறதுக்குள்ள போட்டு தள்ளிச்சு. ஏன்டா முண்டை அதனை ஓமத்திர வாடையா இருக்கும். காளை என்பது என்ன? நீ எதுக்காக கொண்டு வர? வாடியிலே யாரு நின்றாலும் அவனை தூக்கி போட்டு வாடா எனக்கு பேர் வாங்க அப்படின்னு சொல்லி தானே மாட்டை கொண்டு வர. அப்புறம் ஏன் மாட்டுக்காரன் முன்னாடி போய் நிக்கிற? நிக்க கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு விழிப்புணர்வா சொல்றேன். அதே மாதிரி பெண்களுக்கு ஒண்ணு சொல்றேன் ஆத்தா, உங்க எல்லாத்தையும் பாதுகாக்கிறது யாருன்னா கட்டின கணவன் தான். வீட்டுக்காரன் மட்டும் மறந்துடாது. என்னத்தை நீ வீட்டுக்காரன் காலில் தொட்டு கும்பிட்டு தானே அடுப்பே வத்த வைப்ப. இப்போ பூரா எல்லாம் ஆம்பளை ஊரா தோசை சுடுற, பொண்டாட்டி பூரா அட்டின கால் போட்டு சீரியலை பார்க்குற, டிவி புள்ளி புள்ளி அடுக்குது, நாளைக்கு வேலை பார்க்கணும். கிஜி இவங்க பூரா டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டு கிரிக்கெட்டை பார்த்துட்டு பறிச்சு எழுங்க புடுங்க நாப்பில் இருக்கும். ப்ரீபெய்டு ப்ரீபெய்டு இங்கன்னு விளையாடாத, மொட்டை மாடியில் போய் விளையாடு. மொட்டை மாடியில்.